கிச்சன் மட்டும்தான் டெரஸ் போர்ஷனு, சாரி ஓட்டு வீடு.
சரி. Okay, okay. ஆனா ஃபுல்லா மாடி தான்.
ஃபுல்லா மாடி வீடு தான். இவ மேல போய் படுத்துக்கிட்டா.
சரி.
மேல போய் படுத்துட்டு இந்த புஷ்பா அன்னைக்கு என்ன பண்ணா, இவ குடிச்சிருக்கும் போது போய் அவளை ரொம்ப செக்ஸுவலா டார்ச்சர் பண்ணான்.
ம். ம்.
அப்போ வந்து இவ ஃபர்ஸ்ட் வந்து அவளோட பையனை தான் கூப்பிட்டான்.
ம்.
பையனை கூப்பிட்டு, டேய் இங்க பாரு, இவன் மத்தியானம் தூங்க விட மாட்டேங்கிறான், நைட்டு தூங்க விட மாட்டேங்கிறான், பகல்லையும் தூங்க விட மாட்டேங்கிறான், எப்ப பார்த்தாலும்
ஆமா. நடக்கிறது புள்ளைக்கு தெரியுதா?
ஐயோ இவ குடிக்கிறது, இவ செக்ஸ் பண்றது எல்லாம்
அப்ப அந்த புள்ளையோட ஒழுக்கம் எதிர்காலம் எப்படிண்ணா இருக்கும்?
ஒண்ணுமே கிடையாதுங்க.
ஷோ கடவுளே! இவ இந்த புள்ள வளர்க்குற டீச்சர் புள்ள வளர்க்குற லட்சணம் இப்படிதானா?
கேடு கிட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கா. சரி நான் சொல்றது கேளுங்க.
சொல்லுங்க.
அந்த பிள்ளையை கூப்பிட்டு இவன் சொல்றா, டேய் உங்க அப்பா என்னை தூங்க விட மாட்டேங்கிற, 20 வருஷமா என்னை இப்படிதான் செக்ஸ் டார்ச்சர் பண்றான் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டா.
ம்.
அந்த பையன் போயிட்டான்.
ம்.
அப்புறமா மத்தியானம் வந்து இந்த லைவை முடிச்சுட்டு அந்த புஷ்பா கூட ரூம்ல படுத்து ஆ ஆ ஆ அப்படின்னு கத்துறா.
ம்.
அப்புறமா நீ என் கூட படு, இப்ப நைட்டு
ம். ம். நைட்டு. நீ போய் வெளிய படுத்தா அவர் வந்து உன் கூட.
மாடி மொட்டை மாடியில நீ என் கூட படு அப்படின்னு சொல்றான்.
ஆ.
நான் சொல்றான் இவ புருஷன் வந்து என்ன பண்ணுவான்,
ம். அடிப்பான், திட்டுவான்.
மாட்டானா?
கண்டிப்பா.
அவன் பொத்திக்கிட்டு கீழே போய் படுத்தான்.
ம்.
சொன்னா நம்ப மாட்டீங்க, காலையில 5:30 வரைக்கும் இவ கூட படுத்திருந்தேன்.
மாடியில.
மாடியில இவ கூட படுத்திருந்தேன் அப்படின்னு சொல்றது, படுத்திருந்தேன்,
ம். புரியுது.
புரியுதுங்களா?
புரியுது.
இவ கூட தான், இவ கூடயே படுத்திருந்தேன். ட்ரெஸ் அவ ட்ரெஸ் அக்கா ஒரு லைவ்ல சொல்லியிருக்காங்க, இவ சரக்கு அடிச்சா ட்ரெஸ் எல்லாம் கழட்டிடுவா,
ஆமா. சட்ட பட்டன்லாம் கழட்டிட்டு அவுத்து உட்காருவா.
எல்லாத்தையும் கழட்டிட்டு நான் சொல்றேன், இங்க பாருமா, அந்த வீட்டுல லைட் எரியுது, இந்த வீட்டுல லைட் எரியுது அப்படிங்கிற, புண்டைய மூடிட்டு உள்ள வைடா, உள்ள வைடா, வச்சு செய்டா அப்படிங்கிறா.
ம். ம். ம்.
சரிங்களா? காலையில 5:30 மணி வரைக்கும் என்னை விடவே இல்லை. அவன் புருஷன்காரன் வீட்டுல கீழே படுத்து கிடக்குறான். காலையில 5:30 மணிக்கு இவன் முழிப்பு வந்தவ சொல்றா, அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டானான்னு போய் பாரு அப்படிங்கிறா.
அடி.
என்ன சொல்ற அப்படிங்கிற. இல்ல அவன் நைட்டு எனக்கு விஷம் வச்சு கொல்ல பார்த்தான், நீ இப்ப போய் பாரு, அவன் ஒருவேளை சூசைட் பண்ணிக்கிட்டானான்னு பாரு.
ம். அவனும் ஒரு புருஷன் மேல அவங்கள விட்டுட்டு அவன் கீழ போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான்.
மேல நான் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அவளை செஞ்சேன். நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன்,
ச்சீ! என்ன பொம்பள அவ?
சரிங்களா? நைட்டு ஃபுல்லா அவளை விடவே மாட்டேங்கிறாங்க என்ன.
யாரும் கேக்கலையா?
ஐயோ இல்லைங்க, ஒரு ஒயர் கனெக்ட் பண்றான் அவன். அந்த டைம்ல வந்து ஜிப்ப கலட்டி என்னுடைய இதை எடுத்து வாயில வச்சு உறிஞ்சி பிளட் வர வரைக்கும் உறிஞ்சிட்டாங்க. நான் வலிக்குது வலிக்குதுன்னு கதறேன்.
ம்.
அப்படி தாண்டா நான் பண்ணுவேன், பொறுத்துக்கோ, ஏன் நீ ஆம்பளை இல்லையான்னு கேக்குறான்.
எனக்கு நாராசமா இருக்கு நான் இதெல்லாம் கேட்கறதுக்கு.
அப்புறமா அவன் வந்து பின்னாடி போய் கிணத்துக்கிட்ட மோட்டர் போடுறேன்ட்டு ஒயரை மாட்டுறது நிற்பான்.
ம்.
என்னை வந்து அப்படி ஜிப்ப கலட்டி வாயில வச்சு சப்பி எடுத்துருவா.
ஐயா.
விட நான் சொல்லுவேன், ஐயோ அம்மா வேண்டாம், அவன் பார்த்த தப்பா நினைப்பான், வேண்டாம் விடு விடு விடுன்னு கதறுவேன். விடவே மாட்டான். ரத்தம் வர வரைக்கும் உறிஞ்சு எடுத்துருவா.
என்ன நான் கேரக்டர் அவ? அவ்வளவு செக்ஸ் அடிக்டானா அவ?
அம்மா நான் என்னத்த சொல்றது, நான் சொல்ற மாதிரி திருச்சியில ரூம் போட்டா, ஊட்டியில ரூம் போட்டா, மதுரையில ரூம் போட்டா, என்னால சத்தியமா என்னால முடியல, விடு விடு விடுன்னு கதறினேன்.
ம், ம், ம்.